நூத்தி ஒன்றாவது பாடல். கந்தர் அலங்காரத்தில் நூறு பாடல்கள் அருணகிரிநாதர் பாடியவை. இன்னும் சில பாடல்கள் பின்னால் சேர்க்கப்பட்டன. அவையும் அருணகிரிநாதர் பாட்டு போலவே இருக்கின்றன. இவை மிகை பாடல்கள். அதனாலே நூத்தி ஒன்றாவது பாடலை இப்பொழுது காண்கிறோம். நூத்தி ஒன்னாவது பாடல் என்ன தெரியுமோ? இதுவரை நூறு பாட்டு படித்தீர்களே, பக்தியோடு பாடினீர்களே, இதையெல்லாம் ஒழுங்காக பக்தியோடு மனம் உருகி படித்தால் என்ன கிடைக்கும் என்று பலன் சொல்லக்கூடிய பாடல் நூத்தி ஒன்றாவது பாடல். கந்தர் அலங்காரம் நூறு பாட்டு. இதுல ஒரு பாட்டை படிச்சா கூட இதெல்லாம் கிடைக்கும்னு பட்டியல் போடுறார். நம்ம நூறு பாட்டையும் படிச்சிருக்கிறோம். ஒரு பாட்டை படிச்சா கூட போதும். சலங்கானும் வேந்தர் தமக்கும் அஞ்சார். கோபத்தோடு அரசாளுகின்ற அரசர்களுக்கு அஞ்ச மாட்டார்கள். யமன் சண்டைக்கு அஞ்சார். யமனோட போர் புரிய அஞ்ச மாட்டார்கள். துலங்கா நரகக் குழி அணுகார். இருண்ட நரகக் குழியை அடைய மாட்டார்கள். துட்ட நோய் அணுகார். கொடிய நோய்களால் துன்புற மாட்டார்கள். கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும். புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கலங்க மாட்டார்கள். யாரு? கந்தன் நன்னூல், கந்தனுடைய நல்ல நூலாகிற அலங்காரம் நூற்றுள் நூறு அலங்கார பாட்டுக்களில்.